வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் பத்தாம் தேதி, தேய்பிறை நவமி திதி. நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை மட்டுமே. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால் முதல் ஒன்னே கால் வரை, மாலை ஆறரை முதல் ஏழரை வரை. ராகு காலம் ஒன்னரை மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை. குளிகை காலை ஒன்பது முதல் பத்தரை வரை. அமிர்தயோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் புனர்பூசம். சமநோக்கு நாள். சந்திராஷ்டமம் அனுஷம். செய்யக்கூடியவை நிச்சயதார்த்தம், திருமணம், சலூனுக்கு செல்லுதல், புதிய முயற்சிகள் தொடங்குதல், கிரகப்பிரவேசம், தொழில், வெளிநாட்டு பயணம், பழைய வாகனங்களை புதுப்பித்தல், ஆபரணங்கள் வாங்குதல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை உடல் உபாதைகளுக்கான மருத்துவ சிகிச்சை, நேர்காணல், காதலை வெளிப்படுத்துதல், ஒப்புக்கொள்ளுதல் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் நன்மை, ரிஷபம் செலவு, மிதுனம் லாபம், கடகம் போட்டி, சிம்மம் விவேகம், கன்னி தடங்கல், துலாம் அமைதி, விருச்சிகம் பொறுமை, தனுசு அன்பு, மகரம் மகிழ்ச்சி, கும்பம் வெற்றி, மீனம் இன்பம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.